இந்த சேனலுக்கு புதுசுன்னா இந்த ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. கூடவே பெல் ஐக்கானை கிளிக் செஞ்சுருங்க. அதில் உள்ள ஆல் ஆப்ஷனில் செலக்ட் பண்ணிடுங்க. சரி வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் Kishan General. இன்றைக்கி இந்த பதிவில் நம்ம இப்போது மே மாதம் வரப்போகுது. மே மாதத்தில் நடக்க போகிற முதல்ல கிரகநிலையை பற்றி பார்த்துருவோம். 6 கிரகங்கள் பார்த்திங்கன்னா இந்த மே மாதம் 2025 வருடத்தில் ஒரே இடத்துல வரப்போகுது. இந்த மே மாதத்தில் சூரியன், புதன், குரு, சுக்கிரன், ராகு, மேலும் கேது, இந்த 6 கிரகங்கள் இயக்கத்தில் மாறுபட போகுது. மே 14ஆம் தேதி சூரியன் ரிஷபராசிக்கு போகிறாரு. மே 6ஆம் தேதி புதன் மேஷராசியில் சஞ்சாரம் செய்கிறாரு. குரு பகவான் மே 14ஆம் தேதி மிதுன ராசிக்கு போகிறாரு. சுக்கிரன் மே 31ஆம் தேதி மேஷராசிக்கு போகிறாரு. சுமார் 18 ஆண்டுகளுக்கு பின்னாடி ராகு கும்பராசியிலையும் கேது சிம்மராசியிலையும் சஞ்சாரிக்க போது. அதை வச்சு பார்த்தோன்னா இந்த மாதம் குரு ரிஷபராசியிலையும் மிதுனராசியிலையும் சஞ்சரிக்க போகிறாங்க. கிரகங்களின் இந்த பெரிய மாற்றங்கள் இந்த மாதத்தில் மே மாதத்தில் சிலருக்கு ராஜ வாழ்க்கையும் சிலருக்கு கொஞ்சம் அபாயகரமான வாழ்க்கையும் தரப்போகுது. யார் யாருக்கு ராஜ வாழ்க்கை, யார் யாருக்கு கொஞ்சம் சங்கடம் கூடிய வாழ்க்கைன்றதை இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ்.
Thulam ராசி அன்பர்களாக நீங்கள் இருந்தீங்கன்னா இந்த காலகட்டம் மே மாதத்தில் பார்த்தீங்கன்னா சில பிரச்சனைகள் முடிவுக்கு வருது. நியாயமுடன் நடப்பீங்க. உத்தியோகத்தில் இருந்தீங்கன்னா உங்கள் கீழே பணி செய்யும் உத்தியோகஸ்தர்களிடம் ஏற்றத்தாழ்வினை பார்க்காம சுமூகமாக பழகுவீங்க. உங்கள் பணியில் பல இன்னல்கள் ஏற்பட்டாலும் குறைபாடு ஏற்படாமல் பார்த்துக்கிருவீங்க. வியாபாரத்தில் வாடிக்கையாளர்களிடம் கோபப்பட வேணாம். கோபப்பட்டால் உங்களுக்கு நஷ்டம்தான், அதை புரிஞ்சுக்கிறங்க. குடும்ப தலைவிகளாக இருந்தால் குடும்ப செலவில் ஒரு பகுதியை சேர்த்து வைத்து அதில் வீட்டுக்கு தேவையான பொருட்களை வாங்கி வீட்டினரை மகிழ்ச்சியில் ஆழ்த்துவீங்க. கலைத்துறையில் இருந்தீங்கன்னா எப்பொழுதும் எதிர்பாலினத்திடம் இருந்து கவனமுடன் பழகுங்க. தேவையற்ற கிசுகிசுக்கள்ல இருந்து தப்பலாம். மாணவ மாணவிகள் இவங்களாக இருந்தீங்கன்னா உங்களுடைய இலக்கை நிர்ணயிச்சுக்கிறங்க, அதான் நல்லது. இல்லைன்னா பின்னாடி கஷ்டப்பட வேண்டி வரும்.
அதிக மதிப்பெண்கள் பெற புரிஞ்சு படிக்கிறது நல்லது. பரிகாரம்னு பார்த்தீங்கன்னா பெருமாளை நீங்கள் வணங்கணும். புதன்கிழமை அன்னைக்கு தரிசிக்கணும். அதுதான் ரொம்ப நல்லது. துலாம் ராசி அன்பர்களை எடுத்துக்கிட்டோம்னா இந்த மே மாதத்தில் கலவையான பலன். கடின உழைப்பால் மட்டுமே உங்கள் வேலை மற்றும் குடும்ப பொறுப்புகளை நிறைவேற்ற முடியும். வீட்டிலும் வெளியிடத்திலும் தேவையற்ற வாக்குவாதங்களை தவிர்த்துருங்க. நெருங்கிய நண்பர்களுடன் உறவுகளை பேணுறதுல கவனமாக இருக்கணும். உங்களின் உணவு மற்றும் செயல்பாடுகளில் கவனம் இருக்கணும். வியாபாரம் தொடர்பாக ஏற்றத்தாழ்வுகள் சூழல் இருக்கும். தேவையற்ற செலவுகளை தவிர்த்து பணத்தை நிர்வகிக்கணும். பிற்பகுதியில் செல்வாக்கு மிக்க நபர்களின் உதவியால் புதிய வருமான ஆதாரங்கள் உருவாகும். காதல் உறவில் நேர்மையாக நடந்துக்கணும். வாழ்க்கை துணையின் உணர்வுகளை புரிஞ்சுக்கணும் ஃப்ரெண்ட்ஸ்.
அடுத்தவங்களை அனுசரித்து போய் எல்லா காரியங்களையும் முடிக்கும் துளாராசி அன்பர்கள் வெற்றிகரமாக செஞ்சு முடிக்கிறனால இந்த மாதம் உங்களுக்கு நல்லா தான் இருக்குது. எதிர்பாராத செலவு ஆனால் ஏற்படுது. சிந்திச்சு செயல்படணும். பணவரவு நல்லா இருக்குது. அடுத்தவர் நலனுக்காக பாடுபட வேண்டி வருது. பெரியோர் உதவி கிடைக்குது. சூரிய சுக்கிர சஞ்சாரம் வழக்குகளில் சாதகமான போக்க தரும். நண்பர்களிடம் கவனமாக பழகணும். தொழில் வியாபாரம் தொடர்பாக பயணங்கள் செல்ல வேண்டி வருது. பார்ட்னர்களுடன் அனுசரித்து போகிறது நல்லது. உத்தியோகத்தில் இருந்தீங்கன்னா சக ஊழியர்களுடன் விட்டு கொடுத்து போகணும். வீண் அலைச்சல் உண்டாகுது. குடும்பத்தில் இருந்தீங்கன்னா அவ்வப்போது வாக்குவாதங்கள் உண்டாகுது. கணவன் மனைவி ஒருவருக்கு அனுசரித்து போகணும். வேற்றுமை வராமல் பார்த்துக்கணும். பிள்ளைகள் நீங்கள் சொல்வதை கேட்டு நடப்பாங்க. மனதுக்கு திருப்தியை தரும். உறவினர்களுடன் வாக்குவாதத்தை தவிர்க்கணும். பெண்கள் வரவுக்கு ஏற்ற செலவு இருக்கும். மற்றவர்கள் பிரச்சனை தீர பாடுபடுவாங்க. காரிய தடை தாமதம் ஏற்படும். மாணவர்களாக இருந்தால் கல்வியில் நாட்டம் அதிகரிக்கும். உயர்கல்வி பற்றிய சிந்தனை மேலோங்கும். கடந்த காலத்தில் உங்களை விட்டு போனவங்க விரும்பி வந்து சேருவாங்க. தொலைபேசி தொடர்பு மூலமாக சிலர் புதிய தொழில் ஒப்பந்தங்களை ஏற்படுத்தி லாபத்தை தேடுவாங்க. முயற்சியில் ஈடுபடலாம். குடும்பத்தில் மகிழ்ச்சிக்கு குறை இருக்காது. சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். இந்த மாதம் சில அத்தியாவசிய தேவைகளுக்கு செலவு செய்ய பணப்பற்றாக்குறையை சந்திப்பீங்க. சனி சஞ்சாரம் செய்கிறதுனால ஒரு பிரச்சனை முடிஞ்சு இன்னொரு பிரச்சனை உருவாகும். ஆனால் மகிழ்ச்சியாக இருப்பீங்க. உங்கள் பிரச்சனைகள் எவ்வளவு இருந்தாலும் தோல்வியும் தொய்வும் இல்லாமல் சமாளித்து ஜெயிக்கலாம். எடுத்த காரியங்களில் உடனே வெற்றி ஏற்படும். சில காரியங்கள் தாமதமாக வெற்றி ஏற்படும். உங்கள் விடாமுயற்சி தான் உங்களுக்கு வெற்றியை தேடித்தரும். பழகும் நண்பர்களை எடை போட முடியலை. வெளுத்ததெல்லாம் பால் அப்படின்னு நம்ப உங்கள் பெருந்தன்மையை கொஞ்சம் ஒதுக்கி வைங்க. பரிகாரம் பார்த்தீங்கன்னா குலதெய்வத்தை வணங்கி வர பணவரத்தில் இருந்த தடை நீங்கும். காரியத்தில் வெற்றி உண்டாகும். சந்திராஷ்டம தினங்கள் 1, 27, 28. அதிர்ஷ்ட தினங்கள் 20, 21.
துலாம் ராசி அன்பர்களுக்கு இந்த மாதத்தில் கலவையான முடிவுகள் தான் இருக்குது. இந்த மாதம் சூரிய கிரகத்தின் பெயர்ச்சி உங்களது 7வது மற்றும் 8வது வீட்டில் இருக்கும். இந்த ரெண்டு வீடுகள்லேயும் சூரியனின் பெயர்ச்சி
நல்லதாகவே இல்லை. மாதத்தின் முதல் பகுதியில் சூரியன் உச்சநிலையில் இருப்பதனால சில நல்ல பலன்களை தரும். 10ஆம் வீட்டில் வலுவிழந்த நிலையில் செவ்வாய் பயிற்சியாகிறனால சராசரியாகவோ அல்லது சராசரியை விட சற்று பலவீனமாகவோ இருக்கும். புதனின் பயிற்சி இந்த மாதம் உங்களுக்கு கலவையான பலனை தருவதாக இருக்குது. குரு பயிற்சி மாதத்தின் முதல் பாதியில் பலவீனமாக பலன்களை தரும். ரெண்டாம் பாதியில் சாதகமான பலன்களை தருது. சுக்கிரனின் பயிற்சி சராசரி நிலை முடிவுகளை அளிக்கும். சனியின் பயிற்சி பொதுவாக சாதகமான பலனை தருவதாக இருக்குது. ராகுவின் பயிற்சி முதல் பாதியில் சாதகமான பலனை தந்தாலும் ரெண்டாம் பாதியில் பலவீனமான பலன்களை தருது. அதே சமயம் கேதுவின் சஞ்சாரம் முதல் பாதியில் பலவீனமான பலனையும் மாதத்தின் பிற்பகுதியில் சாதகமான பலனையும் தருது. இந்த மாதம் பொதுவாக கலவையான பலன்கள் தான் இருக்குது. இந்த மாதம் முழுவதும் உங்கள் தொழில் ஸ்தானத்தில் கீழ் வீட்டில் செவ்வாய் பயிற்சிக்கும். இதனால் பணியிடத்தில் ஏற்றத்தாழ்வுகளையும் தருது. வியாபாரத்தில் ஈடுபடும் நபர்களுக்கு செவ்வாய் கிரகத்தின் இந்த பயிற்சி தேவைவிட அதிக உற்சாகத்தை அளிக்கும். மேலும் நீங்கள் உண்மையாகவே இருப்பதை விட உணர்ச்சியின் காரணமாக சில முடிவுகளை எடுக்கலாம். அந்த சூழ்நிலையில் உணர்ச்சி பூர்வமாக முடிவுகளை எடுப்பதற்கு பதிலாக உண்மையாக இருந்து முடிவுகளை எடுப்பது புத்திசாலித்தனமாக இருக்கும். அதே நேரத்தில் உழைக்கும் மக்கள் நீங்கள் மேலதிகாரிகளுடன் வேகத்தில் பின்தங்கி இருப்பீங்க அல்லது சக ஊழியர்கள் உங்களுக்கு தீங்கு விளைவிக்க முயற்சி செய்வாங்க. இந்த மாதம் மாணவர்களுக்கு கலவையான பலனை தரும். கடினமாக உழைக்கும் மாணவர்கள் திருப்திகரமான முடிவுகளை பெறுவீங்க. அதே சமயம் சாதாரணமான கடின உழைப்பை மேற்கொண்டு நல்ல பலனை எதிர்பார்க்கும் மாணவர்களாக இருந்தால் இந்த மாதம் ஏமாற்றம்தான். சகோதரர்களுடனான உறவும் இந்த மாதம் சராசரியாகத்தான் இருக்குது. சகோதரர்கள் சில விஷயங்களை கோபப்படுவாங்க. அவர்களை மதித்து நடந்தீங்கன்னா பிரச்சனை தீரும். குடும்பம் தொடர்பான விஷயங்களை பற்றி பேசினா நான்காவது வீட்டில் செவ்வாய் பார்வை சில சிக்கலை ஏற்படுத்தும். மாதத்தின் முதல் பகுதியில் குருவின் ஒன்பதாவது வீட்டில் பார்வை இல்லற வாழ்க்கையில் ஓரளவு சமநிலையை தரும். ஆனால் நீங்கள் நடைமுறை முயற்சிகளையும் செய்ய வேண்டி வரும். உங்கள் காதல் வாழ்க்கையில் எல்லாம் நல்லா தான் இருக்க வேண்டிய அவசியம்னு இல்லை. ஆனால் மாதத்தின் ரெண்டாம் பாதியில் உங்கள் காதல் வாழ்க்கையில் நிறைய அனுகூலங்களை பார்க்கலாம். திருமண வாழ்க்கையை பற்றி பேசணும்னா ஏழாம் வீட்டின் அதிபதி பலவீனமாக இருக்குது. மாதத்தின் முதல் பகுதியில் சூரியன் ஏழாவது வீட்டில் பயிற்சியாகிறனால திருமண வாழ்க்கையில் சில சிக்கல்களை ஏற்படுத்தும். நிதி தொடர்பாக இந்த மாதம் புதிய பெரிய முதலீடுகள் எதுவும் வேணாம். அதாவது இந்த மே மாதம் உங்களுக்கு நிதி விஷயங்களில் கலவையான முடிவுகள் இருக்குது. இந்த கிரகங்களின் பயிற்சியின் போது இதயம் சம்பந்தமான அல்லது இரத்தம் சம்பந்தமான பிரச்சனைகள் ஏற்கனவே இருந்துச்சுன்னா இந்த மாதத்தில் அதிக விழிப்புடன் இருக்கணும். உங்கள் மருந்துகளை அவ்வப்போது எடுத்துக்கணும். அப்போ தான் உங்களுக்கு நல்லது. இல்லை மருத்துவரை அணுகுங்க. இந்த மாதிரி செய்வதன் மூலம் உங்கள் ஆரோக்கியத்தை பேணலாம்.
பரிகாரம் பார்த்திங்கன்னா துர்கா தேவியை வழிபடணும். இதுவரை இந்த பதிவில் துலாம் ராசி அன்பர்களுக்கான மே மாதம் 2025ஆம் வருடத்திற்கான ராசி பலனை முழுமையாக பார்த்தோம். இந்த பதிவு நிச்சயமாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் Kishan General சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே இந்த பெல்லைக்கான ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் வீடியோ போட்ட உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். Thank you for வாட்சிங். Thank you friends. Bye. அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.